இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதல் அதிகாரம் 23வது வசனம். அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். தேவதூதன் யோசேப்பிடம், உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தி ஆயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது, அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்று சொல்லி, இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இயேசு என்று பெயரிடுவாயாக, ஜனங்கள் எல்லாரும் இம்மானுவேல் என்று சொல்லுவார்கள், தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று. இந்த வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. 7வது அதிகாரத்தில், ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். அந்த கன்னிகை, அந்த குழந்தையை பெற்ற அந்த கன்னிகை அந்த குழந்தைக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். என்ன சொல்லுவாள்? இம்மானுவேல் அப்படின்னா இந்த உலகத்தை படைத்த தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று. இம்மானுவேல் இந்த அண்ட சராசரங்களை படைத்த தேவன், சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் சகல காட்டு மிருகங்கள், நாட்டு மிருகங்கள், சமுத்திரத்தில் உள்ள மச்சங்கள் எல்லாவற்றையும் படைத்த, மனிதர்களை எல்லாரும் உண்டாக்கின தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவர்தான் இம்மானுவேல். எது வரைக்கும் நம்மோடு இருக்கிறார் அவர்? உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று தன்னுடைய சீடர்களுக்கு ஆண்டவர் சொன்னார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்த பிற்பாடு அநேக முறை சீடர்களுக்கு தரிசனமாகி, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் அவர்களுக்கு வாக்கு கொடுத்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். நம்மோடு கூட இருக்கிற தேவன், நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று அநேக தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொன்ன ஆண்டவர் அவர்களை கைவிடாதபடி காத்த தேவன். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை கைவிடுவதில்லை என்று கர்த்தர் சொன்னார். எரேமியா தீர்க்கதரிசிக்கு, நான் உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன். 2 பேர் அல்லது 3 பேர் என் நாமத்தினாலே நீங்கள் எங்கே கூடி இருக்கிறீர்களோ அவர்கள் நடுவிலே நான் இருக்கிறேன் என்று சொன்ன தேவன், அவர் இருக்கிறவராகவே இருக்கிற தேவன். நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், ஒருவரும் உனக்கு தீங்கு செய்யும்படி உன்மேல் கையை போடுவதில்லை என்று ஆண்டவர் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஆண்டவர் சொன்னார். இந்த உலகத்தில் நம்மோடு கூட நம்முடைய உறவுகள் எல்லா சூழ்நிலையும் எல்லா வேளையிலும் இருக்க மாட்டாங்க. கணவனோ மனைவியோ பெற்றோர்களோ பிள்ளைகளோ நம்மோடு கூட எல்லா சூழ்நிலையிலும் இருக்க மாட்டாங்க. ஆனால் நம்மோடு கூட எல்லா வேளையிலும் உலகத்தின் முடிவு வரை நம்முடைய கடைசி மூச்சு வரைக்கும் நம்மோடு கூட இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவர் மாத்திரமே, இம்மானுவேல் மாத்திரமே நம்மோடு கூட சகல நாட்களிலும் கூட இருக்கிற தேவன். அன்புள்ள ஆண்டவரே, எங்களோடு கூட கடைசி வரைக்கும் இருப்பேன் என்று வாக்கு கொடுத்த தேவன் எங்கள் கூட இருக்கிறீங்க. கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் அதை கவனித்து கேட்பார். நாங்கள் பேசிக்கொள்ளுகிற பேச்சுக்களை எல்லாம் கேட்டு எங்களோடு கூட எங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறவராக கூட இருந்து எங்களை வழிநடத்துகிற தேவன் நீங்கள். சகல நாட்களிலும் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு ஆலோசனை கொடுத்து எங்களை வழிநடத்துகிற தேவன், எங்களுக்கு ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற கர்த்தர் நீங்கள். எங்களை பாதுகாக்கும்படி எங்களோடு கூட இருக்கிற தேவன், உம்முடைய திரு கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இம்மானுவேல் தேவன் எங்களோடு கூட இருந்து வழிநடத்தும்படிக்காக உம்முடைய கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.